வணக்கம். Cine Cine Mini Mini aval appadithan இப்படி ஒரு படத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாதாரண படம் கிடையாது, ரிமார்க்கபிள் ஃபிலிம். கட்டாயம் அந்த படத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த திரைப்படம் 1978ஆம் ஆண்டு திரைக்கு வந்துச்சு. இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் kamal haasan. படம் முழுக்க வரக்கூடிய இன்னொரு கதாநாயகனாக படத்தில் நடித்திருந்தவர் rajinikanth. இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகி Sripriya. படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தது சரிதா. இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ருத்ரையா. ருத்ரையான்றவர் வந்து அடையார் திரைப்படக் கல்லூரியில் டைரக்ஷன் பயிற்சி பெற்றவர். அங்கே டைரக்ஷன் பயிற்சி பெற்றுட்டு படத்தை வந்து டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வரும்போதே அவர் வந்து இந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி அப்படின்ற மாதிரி இந்த கதையை எழுதுனது வந்து கே ராஜேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இயக்குனராக இருக்கார்ல இவர். இப்போ ஆரம்பத்தில் ஒரு பேர் சோம சுந்தரேஸ்வர் அப்படின்றது. அவர் வந்து எதேச்சா அவர் வாழ்க்கையில் வழக்கமாக நம்ம அன்றாட லைஃப்பில் அங்கங்கே போகும்போது எங்கேயாவது யாரையாவது ஆண்கள் பெண்கள் சந்திப்போம்ல, அது மாதிரி அவர் வந்து ஒரு லேடியை எங்கேயோ சந்திச்சிருக்காரு. அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற பல சம்பவங்களை இவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. அப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி உடனே ஒரு ஸ்கிரிப்டை அவர் பண்ணி வச்சுருக்காரு. ருத்ரையாவுக்கு அவர் நல்ல பழக்கம். அப்போ ருத்ரையா படம் டைரக்ட் பண்ணி அப்படின்னு வரும்போது சோமசுந்தரேஸ்வர் கே ராஜேஸ்வர் அந்த கதையை சொல்லியிருக்காரு. இது நல்லா இருக்கே அப்படின்னு ஒன்று அவர் கே ராஜேஸ்வர், ருத்ரையா, இது போக எழுத்தாளர் வண்ண நிலவன் இருக்கார்ல, கடல்புறத்தில் நாவெல்லாம் எழுதி பிரபலமான எழுத்தாளர் வண்ண நிலவன், பாலச்சந்தர் சாருடைய நண்பரான அனந்து, இந்த 4 பேரும் உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் பண்ணி இந்த இதுக்கு பேர் என்ன வைக்கலாம் அப்படின்போது அவள் அப்படித்தான் அப்படின்னு பேர் வைப்போமே, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ண பிறகு அனந்து ருத்ரையாவை அழைச்சிட்டு போய் கமலஹாசன்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. கமலஹாசன் வந்து அந்த கதையை கேட்டு அப்படின்போது அவருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுச்சு, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி நினச்சார். ஒரு நியூ வேவ் ஃபில்மை வந்து தமிழ் சினிமா ஃபீல்டில் கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு ருத்ரையா கமலஹாசன் இவங்க நினச்சி அதுக்கு ஆரம்பமாக அந்த திரைப்படம் இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சாங்க. நினச்சி இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னேன். Sripriya வந்து அப்போ நிறைய படங்களை நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கமலஹாசன் ஸ்ரீபிரியாட்ட சொல்லி அப்படிங்கும்போது ஸ்ரீபிரியாவுக்கு கொஞ்சம் கேல் ஷீட்லாம் கொடுத்து அப்படின்ற அளவில், ஏன்னா படம் ஃபுல்லாகவே லேடி கேரக்டருக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய ஃபில்ம் இது. அவங்க நிறைய படம் நடிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கமல் சொல்லி இதுக்கு எப்படியாவது டேட்டு கொஞ்சம் அலாட் பண்ணி பண்ணணும், நீ பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமல் சொல்லி Sripriya சரின்னு சொல்லி சம்மதிச்சு அப்படின்போது rajinikanth சிட்டிஸ் வந்து இதில் வந்து அருமையான ரோல் அவர் இதில் நடிச்சு இப்படி தான் இவங்க கமிட் ஆனாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். அருண் அப்படின்றது கமலஹாசனுடைய கேரக்டர். அவர் வந்து ஒரு விளம்பர படங்கள், டாக்குமெண்ட்ரி இதெல்லாம் எடுக்கக்கூடியவர் டைரக்டர். கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு லேடிஸ் லிபரேஷன், பெண் விடுதலை, அதை மையமாக வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணலாம் அப்படின்ற சென்ஸில் இங்கே வந்து பல பெண்களை வந்து பஸ் ஸ்டாப்புகளில், பேருந்துகளில், அலுவலகங்களில் இங்கெல்லாம் சந்தித்து பேசி பெண் விடுதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு ஒரு ஆவணப்படம் அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்கார். இந்த படத்தில் கேரக்டர், அவருடைய கேரக்டர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பர கம்பெனி ஏஜென்சி, ஆட் ஏஜென்சி, அதனுடைய உரிமையாளர் தியாகு அப்படின்ற அந்த கதாபாத்திரத்தில் rajinikanth. அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பெண் தான் Sripriya, மஞ்சு அப்படின்ற இது. அப்போ அந்த kamal haasan வழக்கமாக அந்த லேடிஸ் லிபரேஷனை பற்றி டாக்குமெண்ட்ரி அப்படின்னு வரும்போது ஸ்ரீபிரியாவையும் சந்தித்து பேசி அப்படின்னு வரும்போது Sripriya வந்து அவங்களுக்கு பழக்கமாகி ரெண்டு பேருக்கு இடையில் ஒரு நட்பு உண்டாகுது. அப்படி வரும்போது Sripriya வந்து தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை அப்படின்றக்குல, தன் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இளைஞன் தன்னை ஏமாற்றி காதலிச்சு ஏமாற்றிட்டு போய் அவன் வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனது. அதாவது வேலை கிடைக்கணும், எம்ப்ளாய்மெண்ட்டு விஷயம், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் நம்ம ஒரு உயர்ந்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி இவளுக்கு டாட்டா காமிச்சிட்டு போனது. அதுக்கு பிறகு ஒரு பாதிரியாருடைய மகன் இவளை காதலிச்சு அந்த ரோலில் சிவச்சந்திரன் நடித்தார். அதுக்கு மனோன்னு சொல்லி அந்த கதாபாத்திரம் பேர். அது பிறகு இவங்க அப்பா அம்மாட்ட வரும்போது உங்கள் மகளை நான் தங்கச்சி மாதிரி நினச்சேன்னு சொல்லிட்டு இப்படி இந்த அனுபவங்கள்லாம் அவளுக்கு. இது போக அவளுடைய சொந்த மாமாவே வந்து ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த கேரக்டரை கெடுத்து, ஸ்ரீபிரியாவை கெடுப்பதற்காக முயற்சி செய்து அப்படின்ற மாதிரி இந்த கசப்பான அனுபவங்கள். இப்படிப்பட்ட கசப்பான அனுபவங்கள்லாம் கிடைச்ச பிறகு ஆண்கள் மேலே எந்த அளவுக்கு மஞ்சுன்ற அந்த கதாபாத்திரத்துக்கு மேலுக்கு வெறுப்பு இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்குங்க. அப்படி வரும்போது இதை வந்து கமல்ஹாசன்ட்ட நேரேட் பண்ணி அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னு. கமல்ஹாசனை பொறுத்தளவுனா பெண் விடுதலை, லிபரேஷன், முற்போக்கு அப்படி இப்படிலாம் நிறையா இலக்கியம் இந்த மாதிரி மேட்டர்லாம் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரம். rajinikanth கேரக்டர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கே, life has to be enjoyed, life has to be lived அப்படின்ற பேட்டர்னில் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய கேரக்டர். அதனாலேயே ஸ்ரீபிரியாவுக்கு ஆரம்பத்தில் rajinikanth கேரக்டர் மேலே அவ்வளோ விருப்பம் இருக்காது. ஒரு ஸ்டேஜில் வேலையை விட்டு கூட விலகி அப்படின்னு வந்து அதுக்கு பிறகு kamal haasan ரெக்கமெண்ட் பண்ணி மறுபடியும் வேலையில் சேர்த்துக்குங்கன்ற மாதிரி சொல்லி அதுக்கு முன்னாடியே Sripriya வந்து வேலையில் ஜாயின் பண்ணின்ற மாதிரிலாம் ஆசிலேஷன் கேரக்டர். படத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வருது இல்லையா, பிற்பகுதியில் வந்து kamal haasan Sripriya ரெண்டு பேருக்கு இடையில ஒரு காதல் அப்படின்ற பேட்டர்ன்லாம் இருந்து அப்படிலாம் ஆகும்போது ஸ்ரீபிரியாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் ஒரு சின்ன மோதல் வந்து ரஜினிகாந்தை ஒரு பார்ட்டியில் வச்சு கன்னத்தில் Sripriya அடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு கமலை தேடி போனால் கமல் இல்லை, இருக்க தங்கியிருந்த இடத்த வந்து பூட்டு போட்டு கோயம்புத்தூருக்கு போயின்ற மாதிரி. அது பிறகு பார்த்தா ஒரு ரோட்டில் நடந்து போகும்போது கமல் வந்து காரில் வந்து கல்யாணம் ஆகி சரிதாவை கல்யாணம் பண்ணிவிட்டு, சரிதா ஒரு நகை கடை தோற்றத்தில் இருப்பாங்க. ஏகப்பட்ட நகைகளை போட்டு மூக்குத்தி, கம்மல், கழுத்தில் செயின் கீன்லாம் போட்டு எந்த பேட்டர்னில் ஒரு கிராமத்து பெண் எப்படி அந்த லுக்கில் இருப்பாங்க. kamal haasan நிறையா அல்ட்ரா மாடர்ன் மேட்டர்கள்லாம் நிறையா பேசி அப்படியே முற்போக்கான விஷயங்கள்லாம் நிறையா பேசிக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடிய kamal haasan கதாபாத்திரம் ஒரு கிராமத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு Sripriya பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதிர்ச்சி. அது அவங்ககிட்ட போய் இந்த லேடிஸ் லிபரேஷன் அதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு அதெல்லாம் எனக்கு இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அது ரஜினிகாந்துக்கு சொந்தமான காரு. ரஜினி அதுக்கப்புறம் திருமணமான அந்த கப்புள் ஜோடி அவங்களோட ஸ்ரீபிரியாவை தாண்டி அந்த கார் போய்கிட்டே இருக்கும். Sripriya அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. படத்தினுடைய ஃபினிஷிங்கில் இந்த மஞ்சுன்ற அந்த கதாபாத்திரம் இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட அவ நினச்சது நினச்சது எதுவுமே நடக்காமல் அப்படி இப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அது இறப்புக்கு நிகரான வாழ்க்கை இந்த இதில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் திரும்பவும் அவள் பிறந்து கொண்டே இருப்பாள். பிறப்பால் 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 பிறந்து கொண்டே இருப்பாள். இது ஒரு சைக்கிள், இது ஒரு வட்டம் அப்படின்னு அவள் அப்படித்தான் அப்படின்ற பேட்டர்னில் அந்த சென்ஸ் வர்ற மாதிரி வார்த்தைகளை போட்டு படத்தை ஃபினிஷ் பண்ணி என்ன மாதிரி மேட்டரை வச்சு ருத்ரையா படத்தை பண்ணியிருக்காருன்றதை யோசித்து பாருங்கள். எக்ஸ்ட்ரானரியான மேட்டருங்க. 1978 இப்படிப்பட்ட ஒரு கதை கருவை வச்சு ருத்ரையா வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் அடையாறு திரைப்படக்குழுவிலிருந்து வெளியே வந்து படத்தை இயக்கிய முதல் மனிதர் இஸ் ருத்ரையா. இந்த திரைப்படத்தை வந்து 1978வது வருஷத்துலேயே படம் ரிலீஸ் ஆன டைமில் மதுரையில் பழங்கானத்தம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஜெகாதான்னு ஒரு தேட்டர் இருக்குது. அந்த திரையரங்கில் தான் அந்த படத்தை பார்த்தேன். படத்தை பார்த்த உடனே நானும் அசந்துட்டேன். பார்க்கும்போது எனக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியை ருத்ரையா பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சி எனக்கு ருத்ரையா மேலே மிகப்பெரிய மரியாதை இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது உண்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன, சென்னைக்கு வந்து ருத்ரையா எனக்கு நல்ல பழக்கமாகி ருத்ரையா கூட பல நாட்கள் எத்தனையோ விஷயங்களை கலந்து பேசி அப்படின்லாம் வரும்போது இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ருத்ரையாட்ட நான் விளக்கி நான் சொல்லியிருக்கேன். இந்த படம் வந்து திரைக்கு வந்து அப்படின்னு வரும்போது ஏன்னா முதல்ல ஆரம்பத்தில் சொல்லப்போனால் சென்னையிலேருந்து ரெண்டே ரெண்டு தேட்டரில் தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காமதேனு அண்ணா சாலையில் சஃபயர் காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய எமரால்டு, ப்ளூ டைமண்ட் இதில் ஏதோ ஒரு தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த படத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணி பாரதி ராஜா, மிருணாள் சென் ரெண்டு பேருமே இந்த படத்தை வந்து பார்த்துட்டு பாராட்டி பத்திரிகையிலெல்லாம் எழுதி அப்படின்னு வரும்போது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, பாரதி ராஜா ஒரு படத்தை அப்ரிஷியேட் பண்ணி, பாரதி ராஜா இப்போ நட்சத்திர இயக்குனராக ஜொலிச்சுக்கிட்டு இருந்த நேரம் அவர் ஒரு படத்தை புகழ்ந்து, மிருணாள் சென் வந்து ஒரு படத்தை புகழ்ந்துன்னா சும்மா சாதாரண விஷயமா? அதுக்கு பிறகு இந்த படத்தை வந்து பார்க்காம இருந்தவங்களாம் படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த படத்தை பொறுத்தளவில் இன்னும் குறிப்பிட்டு கூறக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது. தமிழக அரசாங்கத்தினுடைய சிறந்த இரண்டாவது படம் அப்படின்ற விருது வந்து இந்த திரைப்படத்துக்கு அந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அது பிறகு இந்த படத்தினுடைய கேமராமேன் நல்லுசாமி ஞானசேகர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்களாம், ருத்ரா கூட படித்தவங்க தான். ருத்ராவுக்கு நண்பர்கள் அவங்க ரெண்டு பேருமே, எனக்கு கூட அவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். அந்த ரெண்டு பேருக்கு வந்து பெஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபர்ஸ் அப்படின்றத சிறந்த ஒளிப்பதிவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருஷம் தமிழக அரசாங்கத்தினுடைய விருது கிடச்சிருக்கு. அது பிறகு ஸ்ரீபிரியாவுக்கு வந்து சிறந்த நடிகைக்கான சிறப்பு விருது அப்படின்ற பிரிவில் வந்து ஸ்ரீபிரியாவுக்கு விருது கிடச்சிச்சு அப்படின்னு. இதை தாண்டி இன்னொரு தகவல், இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. ஒரு கதை இன்று முடியலா, முடிவிலும் ஒன்று தொடரலா, இனி எல்லாம் சுகமே இந்த பாட்டை உங்களால் மறக்க முடியுமா? எப்படிப்பட்ட அருமையான பாடலை கொண்ட திரைப்படம் அவள் அப்படித்தான். இதே திரைப்படத்தில் kamal haasan சொந்த குரலில் ஒரு அருமையான பாட்டை பாடினார். அந்த பாட்டு என்ன? பன்னீர் புஷ்பங்களே. இந்த பாட்டை நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்கள்ல, ஆனால் எந்த படத்துலன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த அருமையான பாடல் இடம்பெற்றிருக்கக்கூடிய திரைப்படம் அவள் அப்படித்தான். இன்றைக்கி ருத்ரையா இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு 1978ஆம் ஆண்டு திரைக்கு வந்து தமிழ் பட உலகில் மிகப்பெரிய வரலாற்றை புரிந்த அவள் அப்படித்தான் அப்படின்ற அந்த திரைப்படத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றக்காக இந்த விஷயங்களை இங்கு நான் உங்களிடம் கூறுகிறேன்.